தித்திக்கும் தென்தமிழ் திக்கட்டும் பரவட்டும். என் முத்தான தாய்க்கென் முதல் கண் வணக்கம். அன்பார்ந்த பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என்னை போன்று உரையாட வந்திருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் வணக்கம். வ.உ.சி அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசலாம் என வந்துள்ளேன். தூத்துக்குடி என்றால் பலருக்கு நினைவில் வருவது முத்துக்கள் தான். அந்த முத்துக்களின் ஒருவர் தான் வ.உ.சி பிள்ளை அவர். இவர் இந்திய போராட்ட வரலாற்றில் தமிழ்நாட்டின் அடையாளமாக திகழ்ந்த உத்தமர் வ.உ.சி பிள்ளை அவர். இவர் தமிழ்நாட்டில் உள்ள தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் என்னும் ஊரில் 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் நாள் தந்தை உலகநாதர், தாயார் பரமாயி அம்மாளுக்கு மகனாக பிறந்தார். வ.உ.சியின் தந்தை உலகநாதர் இந்தியாவின் மிக முக்கியமான வழக்கறிஞரில் ஒருவர். வ.உ.சியின் கல்வி படிப்பை முடித்து தந்தை வழியிலே செல்ல ஆசைப்பட்டு பட்டப்படிப்பையும் முடித்தார். பின்பு அவரது சொந்த ஊரிலேயே நிர்வாக அணியாக வேலையும் பார்த்தார். ஒரு சில ஆண்டிற்கு பின் சட்டக்கல்லூரியில் சார்ந்து தந்தை உலகநாதர் போலவே ஒரு வழக்கறிஞராகவும் ஆனார். ஏழை மக்களுக்கு இலவசமாக வாக்குகளை வாதாடி வெற்றியும் பெற்றுக் கொடுத்தார். 1905ஆம் ஆண்டு வ.உ.சி அவர்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் உறுப்பினராகவும் ஆனார். அவர் சென்னை செல்லும் போது பாரதியாரை சந்திப்பது வழக்கம். அப்போது இருவரின் அடிக்கடி சந்தித்து பேசும்போது இருவரின் கருத்தும் ஒன்றாகவே இருந்தது. அதை கண்ட நெருங்கிய நண்பர்கள் அவர்களை பாராட்டி மகிழ்ந்தனர். வ.உ.சி அவர்கள் ஆங்கிலேய சுதேசி இயக்க செயல்பாட்டில் முன் நின்ற பாலகங்க திலகர், லாலா ராய் ஆகியோர் முன்னேற்பாடு செய்தனர். மேலும் பாரதியார், சுப்பிரமணிய சிவா ஆகியோர் சென்னை மாநகரத்திலிருந்து செல்லும் போது பாரதியாரை சந்திப்பது வழக்கம். அப்போது அடிக்கடி சந்தித்து பேசும்போது இருவரின் கருத்தும் ஒன்றாகவே இருந்தது. அதை கண்ட நண்பர்கள் அவர்களை பாராட்டி மகிழ்ந்தனர். கப்பல் வாங்குவதற்காக தன் சொற்றையும் விற்று கடன் வாங்கி இரண்டு கப்பல்களை வாங்கி போக்குவரத்துக்காக இலங்கைக்கும் தூத்துக்குடிக்கும் சென்று வர தொடங்கினார். அதை கண்ட ஆங்கிலேய அரசு வ.உ.சியும் சுதேசி கப்பலையும் கண்டு அஞ்சினர். சுதேசி தீவிர போராட்டத்தை முன்னிட்டு அவரை சிறையில் அடைத்துக் கொண்டனர். சிறைச்சாலையின்... நன்றி.